பாதுகாக்கக்கூடிய ஒரு ஒரு வீடு அதே போல் ஒரு சிறிய வியாபாரம் கண்ணியமானவர்களே இதைத்தான் செல்வம் செல்வம் என்று சொன்னார்கள் வசதி என்று சொன்னார்கள் கண்ணியமானவர்களே ஒரு மனிதன் தனது பிள்ளைகளுக்கு எப்படிப்பட்ட பெண்களை தேட வேண்டும் எப்படிப்பட்ட பிள்ளைகளை மனைவியாக தேட வேண்டும் ரசூல்செல்லா லாலசிலம் சொன்னார்கள் த ஜெவஜல் வதூதல் வலூது என்னை மு காதிறொன்வி எப்படிப்பட்ட பெண்களை மனைவியாக தேட வேண்டும் முதலாவது சொன்னார்கள் ரசூல் செல்லா அவர்கள் உங்களுடைய மகனை உங்களுடைய பிள்ளைகளை கூடிய உங்களுடைய பிள்ளையை மதித்து நடக்கக்கூடிய குடும்பத்தை பார்த்து திருமண முடித்துக் கொடுங்கள் உங்களுடைய மகனுக்கு கண்ணியம் செலுத்தக்கூடிய குடும்பத்தை பார்த்து திருமணம் முடித்துக் கொடுங்கள் இரண்டாவது சொன்னார்கள் செல்லம் அவர்கள் நல்ல பிள்ளைகள் பெற்றெடுக்கக்கூடிய பெண்களை பார்த்து திருமணம் முடித்துக் கொடுங்கள் இஸ்லாத்தில் முதலாவது திருமணத்தின் நோக்கம் முதலாவது நோக்கமே அவருடைய வாழ்க்கையை பாதுகாப்பது இரண்டாவது நோக்கம் சந்ததி பெருக வைப்பது இன்று மேற்கத்திய நாடுகளை எடுத்து பார்க்கலாம் ஓரின திருமணம் ஒரு பால் திருமணம் நடக்குகிறது ஆண்கள் ஆண்களை திருமணம் முடிக்கிறார்கள் பெண்கள் பெண்களை திருமணம் முடிக்கிறார்கள் இதனால் கண்ணியமானவர்களே ரசூல் சல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் சொன்ன அந்த நோக்கம் திருமணத்தின் நோக்கம் உடை பெறுகிறது கண்ணியமானவர்களே இது இன்று மேற்கத்திய நாடுகளில் நடக்குகிறது ரசூல் செல்லா அலி செல்லம் சொன்னார்கள் ஒரு பெண்ணை நீங்கள் தெரிவு செய்ய வேண்டுமா அந்த பெண்ணிடத்தில் முதலாவது தீனை பாருங்கள் இன்று எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியா தான் தீனை பார்க்கிறாங்க அப்பையும் சொல்றாங்க என்ன தெரியுமா தீன்ல முன்ன பின்ன இருந்தா கல்யாணம் முடிச்ச பின்னால செஞ்சு கொள்ளலாம் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் கண்ணியமானவர்களே கல்யாணம் முடிச்ச பின்னால தீன்ல முன்ன பின்ன இருந்தால் செஞ்சு கொள்ளலாம் என்று நினைக்கிறது அது ஆகப்பெரிய மடத்தனம் கண்ணியமானவர்களே அது சாத்தியப்படாது ஒரு இரண்டு இடங்களில் சாத்தியப்பட்டிருக்கலாம் கண்ணியமானவர்களே முதலாவது தீனை தான் பார்க்க வேண்டும் தான் தீனுள்ள பெண்ணாக இருந்தால் தன்னுடைய பிள்ளையையும் தீனுடன் வளர்ப்பால் தான் தீனுடைய பெண்ணாக இருந்தால் தன்னுடைய பிள்ளையுடைய உணர்வும் தீனுடைய உணர்வாக வரும் கண்ணியமானவர்களே இன்று எத்தனையோ வாலிபர்கள் சீர்கட்டு போவதற்கும் வாலிப பெண்கள் பாவத்தில் அழிவதற்கு பாவத்தில் திரிவதற்கும் ஆக முக்கிய காரணம் இன்று வீட்டில் உள்ள தாய்மார்களும் தாய் தகப்பன்மார்களாகத்தான் இருக்கிறார்கள் காரணம் தாய் தந்தை தீனுடைய அமைப்பில் வாழவில்லை தாய் தந்தையுடைய வாழ்க்கை